வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை தாவரவியல் பூங்கா சாலையில் சிட்டுக்குருவிகளின் புகலிடமாக மாறியுள்ள இரண்டு மரங்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் மனதை அள்ளும் மகத்தான காட்சிகள். சிட்டுக்குருவிகள் வீட்டு வாசல்களில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும் நெற்கதிர்களை கொத்திவிட்டு ஆள் அரவம் கேட்டவுடன் பறந்து செல்லும் ஒரு சிறிய பறவைதான் இந்த சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவிகள் ஓடு குடிசை வீடுகளின் விட்டங்களிலும் தாழ்வாரங்களிலும் கூடு கட்டி வசிக்கும். அவை எழுப்பும் சீரிய கீச் ஒலி அனைவரையும் சிலிர்க்க வைக்கும். தற்பொழுது நாகரிக காலத்தில் வெளிக்காற்று வீட்டிற்குள் வர முடியாதபடி வீடு முழுவதும் குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் வீடுகளில் சிட்டுக்குருவிகள் கூடு கட்டி குடியிருக்க முடியாமல் போய்விட்டது. மனிதனோடு மனிதனாக பின்னி பிணைந்து குடும்பத்தில் ஒருவராக வாழ்கிற பறவை இனமாக சிட்டுக்குருவிகள் உள்ளன. மேலும் மனித இனத்தோடு அடைக்கலமாவதால் அவற்றை அடைக்கலாங்குருவி என்றும் கூறுவர். சிட்டுக்குருவி வீடுகளில் கூடுகட்டினால் அக்குடும்பத்தில் தலைமுறைகள் வாழையடி வாழையாக தலை தோங்கும் என்கிற நம்பிக்கை இன்றளவும் கிராம மக்களின் நம்பிக்கையாக அமைந்திருக்கிறது. சிட்டுக்குருவிகள் வீடுகளில் உள்ள பரண், மாடம், விட்டம் மற்றும் ஓடுகளின் இடுக்குகளில் உள்ள இடைவெளிகளில் கூடுகட்டி வசிக்கும் தன்மை கொண்டது. நகர்ப்புறங்களில் கான்கிரீட் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகரிக்க தொடங்கியதால் வெளிக்காற்று வீட்டிற்குள் வராத வகையில் குளிர்சாதன வசதியை பயன்படுத்துவதால் சிட்டுக்குருவிகள் கூடுகட்டி குஞ்சு பொரிக்க போதிய வசதிகள் இல்லாமல் போய்விட்டது. கடந்த 20 ஆண்டுகளில் சிட்டுக்குருவிகள் 60% அழிந்துவிட்டது என்ற அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரங்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உதகையில் தாவரவியல் பூங்கா அருகில் உள்ள மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட மைதானத்தின் முகப்பில் உள்ள இரண்டு மரங்கள் ஆயிரம் கணக்கான சிட்டுக்குருவிகளின் புகலிடமாக மாறியுள்ளது. காலை நேரத்தில் மரங்களிலிருந்து செல்வதும் மாலை நேரங்களில் சிட்டுக்குருவிகள் தங்களின் இனிய குரலில் கத்திக்கொண்டு இந்த இரண்டு மரங்களில் அடைக்கலமாகும் மகத்தான காட்சிகள் இதை காணும் அனைவரின் மனதிலும் மகத்தான மனமகிழ்வை, மன நிறைவை தருகின்றன. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.